Hi everyone, welcome to my channel. ஒரு மீஷோ சீரியஸ்க்கு தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷனும் செம்மையாக ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே வாஷ் பண்ணது தான். ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறம் இந்த கிளாத்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு அப்படி ஹானஸ்ட் ரிவ்யூ தான் உங்களுக்கு நான் தரேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் நல்லா போகுது, ஆனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒன்று நிறைய நம்ம வீடியோஸ் இருக்குது, எல்லா வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? ஏன்னா அப்போ தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், அந்த கிளாத் எப்படி இருக்குன்னு புரியும். ஏன்னா இன் ஃபியூச்சரில் வந்து வாங்குறதுக்கும் உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறதுக்கு ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ரிட்டன் போட தேவையில்லை, பார்க்குறப்பே நமக்கே புரிஞ்சிடும். ஏன்னா இதில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ நம்புறேன். ஃபஸ்ட் பார்க்குறது ஒரு pink colour kurti. Pink with இங்கே வந்து ஹெவி ஒர்க் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலி இந்த குர்த்தி வந்து நான் எனக்காக வாங்கலை, எங்கள் அம்மாக்காக வாங்கினது. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் அப்படியே வியூ பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். சைட் கட் இருக்கும், கீழே வந்து ஒரு லேஸ் இருக்கும். கீழே வந்து ஒரு லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத் வந்து ஓகே, நார்மலான கிளாத் தான். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இது இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு. ஓகேவா? த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். ஸ்லீவ்லேயும் வந்து இங்கேயும் வந்து உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இது ஸோ மற்றபடி இதுக்கு வந்து ஒரு லைன் மாதிரி இருக்குது, ஒரு த்ரெட் டைப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே வீடியோ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். த்ரெட் டைப் இருக்குது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்லாம் கிடையாது. கிளாத் வந்து நல்லா திக்கான கிளாத் தான், சூப்பராக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபெமிலியரான, நிறைய பேருக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இது வாங்கியிருக்கேன். எல்லோ கலர். ஓகேவா? நமக்கு வந்து எல்லோ வந்து ஒரு நார்மலாக ஒரு அட்ராக்டிவான கலர் தான். ஸோ அப்படிப்பட்ட எல்லோ இது நம்ம நிறைய இதில் பார்த்துருப்போம். ஸோ வாங்கலாமா வேணாமா யோசிச்சே இருந்திருப்போம். இது கண்டிப்பாக வாங்கினா இது ஆக்சுவலி பனியன் கிளாத்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல சாஃப்ட் கிளாத்து, நம்ம ஈஸியாக வியர் பண்ண நல்லாயிருக்கும். சம்மருக்கு நல்லாவே இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மணி டைப் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அந்த இது இதுவுமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு அந்த ஃபோ ஹேண்டு கிட்ட. கீழே வந்து பார்டர் வந்து சைட்ஸ் சைடு தான், சைடு ஓப்பன் தான் இருக்கும். பட் கீழே எதுவும் டிசைன்ஸ் இல்லை. ஸோ கிளாத் வைஸ் ஓகே. இந்த ப்ரைஸ்க்கு இந்த கிளாத் வந்து இதை ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ குர்த்தி, என்னோடய ஃபேவரட் கூட. பாருங்க, இந்த ஸ்கை ப்ளூ குர்த்தியுமே சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல ஹெவி டிசைன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கெல்லாம் வந்து நல்ல சின்ன சின்ன டிசைன்ஸ் போட்டிருக்கு, கொடி டிசைன் மாதிரி இருக்கும். இது வந்து கையில் வந்து ஒரு ஸ்மால் டிசைன் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் தான், இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் தான். பட் வந்து ஒரு சைடு ஓப்பன் இருக்கும், கீழே வந்து டிசைன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? பட் கிளாத் வைஸ் ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட் வந்து வேறு யாராலையும் தர முடியாது. ஏன்னா நம்ம கடையில் போய் எடுத்தால் கூட மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாமே எடுக்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நல்லாவே யூஸ் ஆகும்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு lavender colour plus white mingled பார்க்க போகிறோம். ஸோ இந்த லாவெண்டர் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு சிம்பிளானது, ரொம்ப இதுலாம் சொல்ல முடியாது, டிசைன்லாம் சொல்ல முடியாது. ஒரு சிம்பிளான டிசைன் இது. சிம்பிளான டிசைன், ஒரு ஒரு டீசெண்டாக இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் இது. இதுவுமே வந்து கிளாத் வந்து ஓகே, நார்மலான கிளாத்துங்க. ரொம்ப அப்படி எக்ஸ்பெக்ட்லாம் பண்ண வேணாம். நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறதுக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கலாம், அந்த மாதிரி தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கலருங்க, லைம் க்ரீன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் லெகின் போட்டு போட்டால் சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். பிங்க் ரெட்டு இது வேணால் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஏன்னா அப்படி லைம் க்ரீன் வந்து எதை போட்டாலுமே சூட் ஆகும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருக்கு. ஸோ கையிலையும் வந்து அந்த டிசைன் வரும். ஸோ நீங்கள் இதே டைப்பில் என்கிட்ட ஒரு பிங்க் கலர் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன், அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அதில் பிங்க்கு. ஸோ அந்த பிங்க்கில் வந்து அந்த டிசைன் வந்து நல்லா இருந்தது கொஞ்சம். அதுலேயே வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது இந்த டிசைனு. ஸோ அதுதான் சேம் பேட்டர்ன் தான், சைடு ஓப்பன் உள்ளது தான். பட் கிளாத் செம்ம சூப்பருங்க, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல கிளாத், சாஃப்டான கிளாத்து. இந்த கிளாத்துக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே இல்லை. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கண்டிப்பாக தரவே முடியாது. இல்லை மீஷோவில் மட்டும்தான் வாங்க முடியும், நாங்கள் வேறு எங்கேயுமே வாங்கல. இது எல்லாமே மீஷோ கிளாத் தான். இப்போ லாஸ்ட் ஒன் சூப்பராக, நீங்களே பார்த்து சொல்லுங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக தானே இருக்குது. ஆ இதை பார்த்துட்டு யாராவது வேண்டான்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக வாங்கலாம். நீங்களே கூட ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதில் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் ட்ராப் ஆகிறப்ப உங்களுக்கே அலர்ட் வரும்.
மறக்காமல் இன்றைக்கி பார்த்த ட்ரெஸ் கலெக்ஷனில் எது உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுன்னு க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, see you next video.